என் அன்பார்ந்த பெற்றோர்களே, நம்ம குழந்தைகளுக்கு படிக்கிற பழக்கத்தை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். ஆங்கிலத்தில் ரீடிங் ஹேபிட்னு சொல்லுவாங்க. ஒரு வகுப்பறையில் maths, physics, chemistry, biology, accountancy எல்லாம் சொல்லிக் கொடுக்குறாங்க. ஆனால் அது மட்டும் இருந்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியுமா? முடியாதுங்க. பொது அறிவு வேணும். இந்த எபிசோடில் எதனால் ரீடிங் ஹேபிட் முக்கியன்றதை பற்றிய பத்து காரணங்களை சொல்ல போகிறேன். காரணம் நம்பர் ஒன்று, பிரெயின் ஸ்டிமுலேஷன். நம்ம பிரெயின் எப்படி வடிவமைத்திருக்காங்கன்னா, என்ன அதில் போட்டாலும் போய் சேரும், அதில் கொள்ளளவு என்பதே கிடையாது. அண்ட் பிரெயினை அதிகமாக யூஸ் பண்ண யூஸ் பண்ண அதனுடைய பலன் அதிகமாகிட்டே போகும். The more brain you use, the more brain you will have அப்படின்பாங்க. So brain stimulation. இரண்டாவது, வயதான காலத்தில் ஒரு முதுமை சம்பந்தப்பட்ட சில வியாதிகள் வரலாம். லைக் டிமென்ஷியா, அல்சைமர் டிசீஸ் எல்லாம் சொல்லுவாங்க. படிக்கிற ஹேபிட் இருக்கவங்களுக்கு அது வராதுன்னு சொல்கிறாங்க. Point number three, stress reduction. Tension குறையலாம். இப்போது ஒரு புத்தகத்தை படிக்கும் பொழுது நம்ம மனசில் பல கவலைகள் இருக்கணும்ல, அந்த கவலைகளுக்கு பதிலே இந்த புத்தகத்தை நம்ம லயித்துடுவோம். ஸோ டென்ஷன் இருக்காது, ஸ்ட்ரெஸ் இருக்காது. இதன் காரணமாக பிபி, அப்புறம் சுகர் இதெல்லாம் வந்து நமக்கு வராமல் இருக்கும். So point number three. Point number four, knowledge எக்ஸ்பேன்ஷன்னு சொல்லுவாங்க. நாலேஜ் எக்ஸ்பேன்ஷன்னா நம்முடைய அறிவு அகண்டதாக போய்கிட்டே இருக்கும். ஒரு நாற்பது நிமிஷத்தில் ஒரு ஹிஸ்ட்ரி எவ்வளோ சொல்லி கொடுத்துட முடியும்? ஆனால் அந்த ஹிஸ்ட்ரி சம்மந்தப்பட்ட புத்தகங்கள்லாம் இருக்கா இல்லையா? முதல் உலகப் போர், இரண்டாம் உலகப் போர், அலெக்சாண்டர் தி கிரேட்டை பற்றி படிக்கலாம், ரைட்? அது மாதிரி பல புத்தகங்களை படிக்கும் பொழுது, வகுப்பறையை கடந்து படிக்கும் பொழுது knowledge expansion. Point number five, vocabulary expansion சொல்லுவாங்க. அதாவது புது புது வார்த்தைகள் எல்லாம் நம்ம கற்றுக்கிடணும். இப்போ நீங்கள் அடுத்த முறை பட்டிமன்றத்தில் பேச்சாளர்கள்லாம் பாருங்கள், புது புது வார்த்தைகள்லாம் யூஸ் பண்ணுவாங்க. புத்தகத்தை படிக்கும் பொழுது தான், வெளி புத்தகத்தை படிக்கும் பொழுது தான் அந்த புது வார்த்தைகள் நமக்கு கிடைக்கும். எப்பவுமே கையில் ஒரு டிக்ஷனரி வச்சுக்கணும் உங்கள் குழந்தைகள். அல்லது இவ ஸ்மார்ட் ஃபோனில் அந்த எலக்ட்ரானிக் டிக்ஷனரியே வந்தாச்சு. அது point number five. Point number six, memory improvement. ஒரு கதை படிக்கும் பொழுது அந்த கதையில் எவ்வளோ கேரக்டர்ஸ் எல்லாம் இருக்குது, அந்த கேரக்டரை ஞாபகம் வச்சுக்கணுமா இல்லையா? அதனால் நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, the more you use your brain, you will have more brain to use சொன்னா இல்லையா? அது மட்டும் இல்லை, what is used less will become useless அப்படின்பாங்க. அதனால் memory improvement. Point number seven, stronger analytical thinking skill.
Analytical thinking skill. இப்போ ஒரு கதை படிக்கிறோம், கதை படிக்கும்பொழுது இந்த கதை எப்படி போகுது, அடுத்த சாப்டரில் என்ன நடக்க போகுது, ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருந்ததுன்னா கிளைமேக்ஸு, ஆன்டி கிளைமேக்ஸு, ரைட்? ஒரு மர்ம நாவலாக இருந்தால் நம்ம மனசில் அடுத்தது என்ன நடக்க போகுது, அடுத்து என்ன நடக்க போகுது, இந்த கேரக்டர் இப்படி பண்ணியிருக்கலாமா, இந்த வில்லன் இப்படி நடந்திருக்கலாமா, அந்த அனாலிட்டிக்கல் திங்கிங் நமக்கு நிஜ வாழ்க்கையிலும் பயன்படும். அது point number seven. Point number eight, improved focus and concentration. ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஒரு நாவல் படிக்கும் பொழுதோ அல்லது ஒரு சுயமுன்னேற்ற புத்தகங்களை படிக்கும் பொழுதோ அல்லது ஒரு நியூஸ் பேப்பர் படிக்கும் பொழுதோ நம்ம கான்சன்ட்ரேஷன்லாம் அதிலேயே இருக்கும். உண்மையிலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா படிச்சுட்டே இருக்கும் பொழுது நம்ம மனசு எங்கன்னா வெளியில் போ போச்சானா படிக்கிறது நின்றுடும். ஸோ கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் பண்ணணும்னா புத்தகத்தை படிக்கிறதுக்கு நீங்கள் பழக்கத்தை கொண்டாடணும். இந்த கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் பண்ணால் பாட புத்தகங்கள் படிக்கிறதுக்கும் அந்த கான்சன்ட்ரேஷன் பயனுள்ளதாக இருக்கும். பாயிண்ட் நம்பர் எயிட் இது. Point number nine, better writing skills. இப்போது சில பாடத்திட்டங்களில் சிபிஎஸ்சியாக இருக்கட்டும், அல்லது நாளைக்கு ஜிஆர்ஏ ஜிமேட்டு இல்லை எதானா ஒரு காம்படிஷன் இருக்கலாம், அதில் ரைட்டிங் ஸ்கில்ஸ் தேவை. ஸோ பெட்டர் ரைட்டிங் ஸ்கில்ஸ்னால் நிறைய புத்தகங்களை படிக்கும் பொழுது உங்களுக்கு கண்டென்ட் நிறைய கிடைக்கும். இப்போது லெட்டஸ்ஸே அண்மை காலங்களில் இந்த ஃபார்ம் லாஸ், இந்த விவசாய திட்டங்களை வித்ட்ரா பண்ணாங்க. இப்போ நாளைக்கு உங்கள் குழந்தை யூபிஎஸ்சியில் எக்ஸாம் எழுதுறாரு, ஐஏஎஸ் எக்ஸாம் எழுத போகிறாருன்னா அதை பற்றி நிறைய படிக்கணும். அது point number nine. Point number ten, enhance writing and speaking skills. எழுத்து சம்பந்தப்பட்ட, பேச்சு சம்பந்தப்பட்ட போட்டிகளில் உங்கள் குழந்தைகள் நன்றாக முன்னுக்கு வர முடியும். இந்த பத்து காரணங்கள் காரணமாக உங்கள் குழந்தைகளுக்கு நீங்கள் படிக்கும் பழக்கத்தை ஏற்படுத்தணும். சரி, இப்படி படித்தவங்கள்லாம் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், உலகத்திலேயே பெரிய பணக்காரர் வாரன் பஃபெட் என்பவர். அவர் சொல்கிறாரு, அவருக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் எண்பது சதவிகிதமான நேரத்தை படிக்கிறதுக்கு தான் அவர் யூஸ் பண்ணுவாராம். எயிட்டி பர்சன்ட், பத்து மணி நேரம் இருந்ததுன்னா அதில் எட்டு மணி நேரம் அவர் படிப்பாராமா. ஒரு நாளைக்கு எத்தனை பக்கம் படிப்புன்னு கேட்கும்பொழுது அறுநூற்றம்பதுலேருந்து ஈவன் ஆயிரம் பக்கங்களை கூட நான் படிப்பேன் அப்படின்றாரு. அடுத்தது உங்களுக்கெல்லாம் பில் கேட்ஸ் தெரியும், மைக்ரோசாஃப்டினுடைய நிறுவனர். அவர் சொல்கிறாரு, ஒரு வருஷத்துக்கு ஐம்பது புத்தகங்களை அவர் படிப்பாராமா. ஐம்பது புத்தகங்கள். இந்த வாரன் பஃபெட்டோ அல்லது பில் கேட்ஸோ நிறைய இன்வெஸ்ட் பண்ணணும். எந்த வியாபாரத்தில் பணம் முதலீடு செய்யணும் உங்களுக்கு தெரியும், அது படிக்கும்போது தான் அவர்களுக்கு வருகிறது என்று சொல்கிறார்கள். இவர் எடுத்துக்கோங்க, ஸ்டீவ் ஜாப்ஸ், இந்த ஆப்பிள் கம்ப்யூட்டரை நிறுவனம் பண்ணவர். அவர் சொல்கிறாரு, ஒரேஷியஸ் ரீடர் அவர். டெக்னிக்கல் புக்ஸு, மெடிடேஷன், அப்புறம் வந்து நாவல்ஸு, செல்ஃப் டெவலப்மெண்ட் புக்ஸு நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள். இவங்கள்லாம் இவ்வளோ படிக்கிறாங்கன்னா நம்ம குழந்தை படிக்கலாமா வேணாமா? அண்மை காலங்களில் ஒரு பெரிய நியூஸ் வந்துச்சு பாருங்கள். இந்தியாவிலேருந்து ஒருத்தர் ஒரு பெரிய கம்பெனி நிறுவனத்துக்கு சிஇஓ ஆகிட்டார். அதுதான் Facebook, right? Facebook, Instagram, WhatsApp. அதனுடைய ஓனர், நிறுவனர் யாருன்னா மார்க் ஜுக்கர்பர்க். அவர் ஒவ்வொரு மாதமும் ரெண்டு புத்தகங்கள் படிப்பாராம். இப்போ யோசனை பண்ணி பாருங்கள், உங்கள் குழந்தைகள் நிறைய புத்தகங்களை படிக்கணுமா வேணாமா? ஆனால் எப்படி புத்தகம் படிக்கிறத ஒரு பழக்கமாக கொண்டு வருது, அது அடுத்த எபிசோடில் பார்க்க போகிறோம். இந்த சேனலை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ்ஸுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.